رب العالمين. الله الله، صل على طه الأمين. الله الله.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا اغفر لنا ذنوبنا, எங்கள் இறைவா எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, என்னுடைய காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறியதையும் மன்னித்தருள்வாயாக. வசப்பித்த அக்தாமனா, உன் வழியில் எங்கள் பாதங்களை நிலைத்திருக்க செய்வாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், உன்னை நிராகரிக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறியதை இறைவா நீ மன்னிப்பாயாக என்கின்ற ஒரு வார்த்தையை இந்த துவாவிலே அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். அப்போ நமக்கு இந்த உலக வாழ்க்கையில நம்முடைய எவ்வளவோ விதமான காரியங்கள் இருக்குது. நமக்கு அந்த காரியங்களில் ஒரு ஒரு காரியத்தை நாம எப்படி செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய தூதரனுடைய வழிமுறைகளுக்கு கட்டுப்படாமலும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படாமலும் சில நேரங்களில் சில காரியங்கள் நம்மிடத்திலே நிகழ்ந்து விடுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி இருந்தால் யா அல்லாஹ் அதையும் நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க என்பதாக இந்த துவாவின் மூலமாக என்ன செய்கிறான் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். ஹஜ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர்களை இறை நம்பிக்கையாளர்கள் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் யார் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இருந்தார்களோ, எல்லாமே அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்கிறது என்பதாக உறுதியாக இருந்தார்களோ, அத்தகைய இறை நம்பிக்கையாளர்கள் நரகத்திலிருந்து தப்பி விடுவார்கள். அவங்க நரகத்திலிருந்து தப்பித்து வரும் பொழுது சொர்க்கம் செல்வதற்கும் நரகம் செல்வதற்கும் இடையில ஒரு பாலம் ஒண்ணு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சொர்க்கம் செல்வதற்கும் நரகத்துக்கும் சொர்க்கத்திற்கும் இடையில ஒரு பாலம் ஒண்ணு இருக்கும். அந்த பாலத்தில் மலக்குமார்கள் அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்திடுவாங்க. யார யாரு சொல்லு நரகத்தை விட்டு தப்பித்து கொண்டு வந்தார்களோ அந்த இறை நம்பிக்கையாளர்கள் அந்த வழி மறிச்சு அந்த பாலத்திலே என்ன செஞ்சிருவாங்க, அவங்கள தடுத்து நிறுத்திடுவாங்க. அப்ப அவங்க நமக்கு தான் நாங்க தான் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொண்டோமே, இனிமேல் நாங்க சொர்க்கம் போகக்கூடியவங்க தானே. அவங்க அதனால அந்த இடத்துல தடுத்து நிறுத்தினோம்னா அவங்க ஏன் நம்மளை தடுத்து நிறுத்துறாங்க என்பதாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மலக்குகள் கேட்பாங்க, உன் வாழ்க்கையில, உலக வாழ்க்கையில, உங்களுடைய உலக வாழ்க்கையில உங்களுக்கு இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அநீதங்களுக்கு அந்த இடத்துல பதில் சொல்லணும். நாம யாருக்காவது அநீதம் செய்திருந்தால், உலகத்தினுடைய வாழ்க்கையில யாருக்காவது நாம அநீதம் செஞ்சிருந்து அந்த அநீதத்திற்கு பகரமாக என்ன செய்யல, யாருக்கு நாம் அநீதம் செய்தோமோ, அநீதி செய்யப்பட்டோமோ, அநீதி செய்தோமோ அந்த அநீதி செய்யப்பட்டவர்கிட்ட எந்த விதமான மன்னிப்பும் கேட்கல, அவர்கிட்ட நாம எதுவுமே பண்ணல, அப்படியே மௌத்தாயிட்டோம். இப்ப அநீதி செய்யப்பட்டவருக்கு உண்டான நீதியை அந்த பாலத்தில் வைத்து அங்கு முடித்து வைக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கணக்குகளை அந்த பாலத்தில் வைத்து தீர்த்து வைக்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீ எது என்ன அநீதி செஞ்சாரோ, எந்த அநியாயத்தை செஞ்சாரோ, செய்யப்பட்டவருக்கு உண்டான நீதியை எல்லாம் வல்ல இறைவன் அந்த பாலத்தில் வைத்து வாங்கி கொடுத்துருவான். அப்ப எந்த விதமான அநீதிகளை செய்தாலும் என்ன செஞ்சிட முடியாது, சொர்க்கத்துக்குள்ள போய்விட முடியாது என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய இபாதத்துகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய அமல்கள் நம்மிடத்துல இருந்தாலும், தொழுகை இருந்தாலும், எல்லாமே இருந்தாலும், இந்த இடத்துல சொல்றது யாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா இறை நம்பிக்கையாளரை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நரகத்திலிருந்து அவர் தப்பித்து கொண்டு வரும் பொழுது சொர்க்கம் செல்வதற்கு இடையில ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்துல தடுத்து நிறுத்தி, உலகத்துல நீ இந்த நபருக்கு அநீதி செஞ்சிருந்த அப்படின்னு சொன்னா அதுக்கு பகரமாக அந்த கணக்கை அல்லாஹ் முடித்து வைத்து விட்டுதான் என்ன செய்வான், சொர்க்கமா நரகமாங்கக்கூடிய முடிவுக்கு வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறுதியாக அவர்கள் பாவங்களிலிருந்து நீங்கி தூய்மையாகி விடும் பொழுதுதான் அவர்களுக்கு சொர்க்கம் செல்ல அனுமதி வழங்கப்படும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிக்கின்றார். மீண்டும் கூறுகின்றார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக அவர்கள் சொர்க்கத்தில் தன்னுடைய வசிப்பிடத்தை உலகில் அவர்களுக்கு இருந்த தன்னுடைய இல்லத்தை விட எளிதாக அடையாளம் கண்டு கொள்வார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு தூய்மையானவர், அல்லாஹ்விடத்துல தூய்மையானவர், பாவங்களை விட்டு தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டவர், பாவங்களை விட்டு ஒதுங்கி கொண்டு ஒரு தூய்மையான ஒரு இறை நம்பிக்கையாளர் சொர்க்கத்தை எப்படி அடையாளம் கண்டுக்குவார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு எப்படி நாம நம்ம வீட்டுக்கு கரெக்டா போறோமோ, நம்ம தெருவுல போகும்போது நம்ம வீடு எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், நம்ம நேரா அங்கத்தான் போய் நிற்போமே, அது மாதிரி சொர்க்கத்திலே தன்னுடைய இடத்தை அவரை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய அளவுக்கு என்ன செய்வார், அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் எளிதாக்கி விடுவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் யாருக்கும் எந்த விதமான அநீதமும் செய்யாமல், யாருக்கும் எந்த விதமான அநியாயங்களும் செய்யாமல், அபகரிக்காமல் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. சொர்க்கத்தில் எளிதாக இடம் கிடைக்க, எளிதாக நம்முடைய இடத்தை கண்டு கொள்ளக்கூடிய அந்த நசீபையும் அல்லாஹ் வழங்குவானாக. அடுத்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள். அநீதி இருக்குது, அதாவது ஒருவருக்கு நாம் செய்யக்கூடிய அநியாயங்கள், ஒருவருக்கு ஒரு மனிதர் செய்யக்கூடிய அநியாயங்கள், அந்த அநீதிகள் இருக்குது, இது மறுமை நாளையில எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா பல இருள்களாக மாறி நிற்கும் என்பதாக சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக பல இருள்களாக மாறி இருக்கும். அதாவது அவர் என்ன செய்வார்னா, என்ன ஒரே இருளாக இருக்குது என்பார். அந்த இருள் அனைத்துமே உலக வாழ்க்கையிலே மற்றவருக்கு அவர் செய்த அநியாயமும் அநீதிகளும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அநீதம் செய்யப்பட்டவர், அநீதம் செய்யப்பட்டவருடைய சாபம் இருக்குதுல்ல, அநியாயம் செய்யப்பட்ட அநீதம் செய்யப்பட்டவருடைய சாபத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி காரணம் சொல்றாங்க. ஏன் என்று சொன்னால் அவருக்கும் அல்லாவிற்கும் இடையே எந்த விதமான திரையும் இருக்காது. அவர் சாபம் விட்டா அந்த சாபம் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் துவா செஞ்சார்னா துவா உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். அநீதம் செய்யப்பட்டவருக்கு சாபம் விடுவதற்கு அனுமதி இருக்குது. ஒரு அநியாயம் ஒருத்தர் செய்யப்பட்டுட்டாருன்னா அவருக்கு சாபம் விடுவதற்கு அனுமதி இருக்குது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அநீதம் செய்யப்பட்ட நபருடைய சாபத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக. ஏன்னா அவர் என்ன சாபம் விடுறாரோ அது அப்படின்னு நடக்கும். அதுல இருந்து அவர் செய்யக்கூடிய அந்த பத்வாவிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அதனாலதான் அதிலிருந்து அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரில் அந்த ஹதீஸ் இடம் பெறுகின்றது. அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த வாழ்க்கை வழிகள் வாழ்க்கையில தொடர்ந்து நாம் பார்த்து வந்தோம். ஹதீஜா அம்மையார் அவர்களுடைய திருமணத்திற்கு பின்னாடி ஹஜ்ருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய அந்த கல்லினுடைய பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு அதுக்கு பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பதாவது வயதுல அவங்க என்ன செய்யறாங்க, தனிமையாக ஒரு இடத்தை அவர்கள் தேர்வு செய்கின்றார்கள். அந்த இடத்திற்கு பெயர்தான் ஹீரா குகை என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை பயணம் ஹீரா என்று சொல்லக்கூடிய அந்த குகைக்குள் ஆரம்பமாகிறது. அவங்க தனிமையை விரும்பினாங்க.
அந்த தனிமையை விரும்பிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சத்து மாவையும் வெறும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு மக்காவிலிருந்து ரெண்டு மைல் தூரம் நூறு மலையில் நடந்தே சென்று அந்த ஹிரா குகையில போய் தங்கிடுவாங்க. இவங்க ஏன் இந்த ஹிரா குகைக்கு போனாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஹிரா குகையினுடைய அளவு நீளம் சொல்லப்படுது நான்கு முழ நீளமும் ஒன்றே முக்கால் அகலமும் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு குகைதான் அது. குறிப்பா ரமலானுடைய மாதத்துல போய் அங்க தங்கி இருந்தாங்க என்பதாக வரலாறுகளை சொல்லப்படுகின்றது. இதனால போனாங்கன்னு சொன்னா முதல் விஷயம் இபாதத். அவங்க போனதனுடைய முதல் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா வணக்க வழிபாடு, இபாதத்துக்காக வேண்டி போனாங்க. தனிமையில் இபாதத் செய்வது அல்லாஹ் ரொம்ப பிடித்தமான ஒன்று. தனிமையினுடைய இபாதத்தை அல்லாஹ் அதிகமா விரும்புறான். ஒரு மனிதன் இன்ஃபிராதா செய்யக்கூடிய அமல் இருக்குது, யாருக்கும் தெரியாம இன்ஃபிராதா செய்யக்கூடிய அமல் இருக்குது, அது ரொம்பவும் அல்லாஹ்விற்கு நெருக்கமானது, ரொம்ப பிடித்தமானது. அந்த அமல் அல்லாஹு தாலா மிகப்பெரிய தாக்கத்தை வச்சிருக்கிறான். அந்த அமல்ல ஒரு தனி பவரே இருக்குது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இபாதத்திற்காக வேண்டி அந்த தனிமையை மேற்கொண்டார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த இபாதத்தில் இபாதத் செய்த நேரம் போக, எல்லா நேரத்தையுமே தொழுதுகிட்டு இருக்க முடியாது, இபாதத் செய்த நேரம் போக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய குதிரத் என்று சொல்லக்கூடிய அந்த அபார விதமான அந்த தாக்கத்தை, அந்த சக்தியை என்ன செய்வாங்க, சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வினுடைய அந்த குதிரத்தை சிந்திப்பதற்காக வேண்டியும் தனிமையை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பதாக சொல்லப்படும். இது இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்றைய நேர அன்றைய நேரத்தில் அன்றைய சூழல்ல இழிவான செயல்கள் அந்த மக்களிடத்தில் அதிகமாக பரவி இருந்தது. ஒருத்தரை ஒருத்தர் என்ன செய்யறது, ஒருத்தரின் மீது ஒருத்தர் வீணாக பழி சுமத்துவது, ஒருவரை ஒருவர் எதிரியாக கருதுவது, மது அருந்துதல், விபச்சாரம் செய்தல், திருடுதல், கொலை செய்தல், கோபம் வந்துச்சுன்னா கொலை செஞ்சிடுறது, இது இது போன்ற இழிவான செயல்கள் தலை தூக்கி இருந்த ஒரு நேரமாக இருந்தது. இணை வைப்புகள் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. எடுத்தெடுப்புக்கெல்லாம் ஆளாளுக்கு ஒரு என்ன செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு ஒரு வகையான வணக்க வழிபாடுகள்ல அந்த மக்கள் ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டு, பலகீனமான கற்பனைகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்ம இப்படி இருந்தா எப்படி இருக்கும், நம்ம அப்படி இருந்தா எப்படி இருக்கும், அந்த கற்பனைகளே ரொம்ப பலகீனமான விதம் விதமாக இருந்தது. இந்த மாதிரி பலகீனமான கற்பனைகள் இருந்தது. இது எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கவலை ஏற்படுத்தியது. இந்த மக்களினுடைய விஷயங்கள்ல எந்த வகையிலும் அவங்களால ஒற்று போக முடியாத ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டதுக்கு பின்னாடிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இது போன்ற ஒரு தனிமையை விரும்பி ஹிரா என்று சொல்லக்கூடிய அந்த ஹிரா குகைக்குள் அவர்கள் சென்றார்கள். அங்கு என்ன செஞ்சாங்க, அங்கு அல்லாஹுவை இபாதத் செய்தார்கள் என்பதாக இந்த வரலாறுகள் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து ஹிரா குகையில் பெருமானாருக்கு நடந்த அதிசயங்களும் ஆச்சரியமான விஷயங்களும், அந்த நேரத்தில் கதிஜா நாச்சியார் அவர்கள் பெருமானாருக்கு செய்த உதவிகளும் பின்னால் வரலாறுகளிலே சொல்லப்படுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய உலக வாழ்க்கையில யாருக்கும் எந்த விதமான அநீதிகளும் செய்யாமல், யாருக்கும் எந்த விதமான அநியாயங்களும் செய்யாமல், யாரும் நமக்கு எந்த விதமான அநீதியும் செய்யாமல் அநியாயமும் செய்யப்படாமல் இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாயிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.